ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரியோட முழு பித்தலாட்டத்தையும் நம்ம விஜய்க்கு நம்ம வெண்பா பாப்பா ஆதாரபூர்வமாக புரிய வச்சா சூப்பராக இருக்கும். இவங்க அம்மாவை எப்படி கொடுமை பண்ணுறாங்க, உங்கள் அக்கா எப்படி நடிக்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு புரிய வைக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரியோட ஆட்டம் வேறு லெவலில் போயிட்டுருக்குங்க. அதாவது தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற நிலையை வச்சு நம்ம ஹீரோயினை வச்சு செய்கிறது இல்லாமல் விஜய்க்கும் சரி ஹீரோயினுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடு தானங்க இவங்க கன்னடாலேருந்தே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து தனக்கு பிபி ஆயிருக்கு, மயக்கமாயிருக்கு அப்படின்ற பர்ஃபார்மன்ஸை வேறு லெவலில் பண்ணுவாங்க. ஸோ அந்த நடிப்பு சான்ஸே இல்லைன்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் ஸ்கூலுக்கு போகிறவங்கள நிப்பாட்டி என்ன அவளை ஏன்டா கூப்பிட்டு போகிற, எனக்கு இவ இருந்தால் கூட மாச ஒத்தாசையாக இருக்கும்ல அப்படின்றாங்க. ரஞ்சிதா இல்லாத ஒத்தாசையாக வந்து நம்ம ஹீரோயின் பண்ண போகிறாங்க. அதை கூட விஜய் யோசிக்கவே இல்லை. சரி அக்காவை பார்த்துக்கோன்றாங்க. நீ சொல்லிட்டல, இனி அவளை எப்படி பண்ணுறான் பாருன்னு போய் கடைக்கு போயிட்டு வா, பன்னு அதே மாதிரி வந்து ஜாமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் கொடுத்த மெடிசன்லாம் வாங்கிட்டு வா அப்படின்றாங்க. ஹீரோயின் வாங்கிட்டு வராங்க. ஆனால் அதுலேயும் வந்து என்ன இது அன்னாச்சி ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவர் வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மிக்சட் ஃப்ரூட் ஃப்ளேவர் வாங்கிட்டு வான்றாங்க. ஸோ எப்படியாவது அவளை தொடர்ந்து வேலை வாங்கணும், ராஜிமா வச்சு இவளை செய்யணும், இவளை கதற அடிக்கணும் அப்படின்ற நிலையில வந்து அவங்க பேசுகிறாங்க. அதை தானடி நானும் செய்ய போகிறேன், வெயிட் பண்ணி பாரு அப்படின்றாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு என்ன நடக்குதுன்னா காஃபி போட்டு வர சொல்கிறாங்க. வேணும்னே நல்லாவே தெரியுதுங்க, காஃபி அப்படியே பிடிக்கிற மாதிரி இது பண்ணி கீழே வந்து தட்டி விட்றாங்க. என்னடி ஒரு காஃபியை கூட உன்னால் ஒழுங்காக குடிக்க முடியலையா, என்ன நீ எல்லாம் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி திட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னங்க நான் கரெக்டாக தான் கொடுத்தேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, ஒழுங்காக இதோட எப்படி பாரு போயிட்டு வேறு காஃபி போட்டு வா அப்படின்னு சொல்லி பிடிச்சி திட்டி விட்றாங்க. எல்லாத்துக்கும் விஜய் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை நீ கொஞ்சம் பார்த்துக்கோன்னு. ஆனால் இவங்க நடிக்கிறது நம்ம ஹீரோயினுக்கு நல்லா தெரியுது, நம்மளை வச்சு செய்யறதுக்காக தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்கன்னு. ஆனால் நம்ம ஹீரோயின் பொறுமையாக தான் இருப்பாங்க. ஏன்னா விஜய் வந்து இன்னும் அவங்கள ஏற்றுக்கலல்ல. பல ஹீரோயினாக இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். என்றைக்கும் இந்த ராஜேஸ்வரி ஆட்டத்தெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு கொசு மாதிரி தட்டினா அப்படியே முடிஞ்சு போச்சு. பட் இவங்க அமைதியாக இருக்கிறதுனால கொசுக்கெல்லாம் ரெக்க முளைச்ச மாதிரி பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆடிட்டு ஆடிட்டு எந்த லெவல் போகிறாங்களோ போகட்டும். ஸோ இந்த நிலையில் என்ன விஷயம்னா எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கிட்டு எல்லா கொடுமையும் அமைதியாக சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றது எதுவுமே தெரியாமல் ராஜேஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக நம்ம பண்ணுறது எல்லாமே இவ பண்ணுறா, நமக்கு சந்தோஷம், இவளை எப்படி வச்சு செய்கிறோம் பாரியான்னு. ஆனால் ராஜேஸ்வரி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் போட்ட எல்லா பணத்துலேயும் பிளான்லேயுமே பல்பு தான் வாங்கினீங்க, நீ சைலண்டாகவே எங்கள் ஹீரோயின் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வெண்பா பாப்பா இதெல்லாம் பார்த்து அவங்க அப்பா கிட்ட, நீங்கள் உங்கள் அக்காவை நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க அப்படியெல்லாம் கிடையாது, இங்கே பாருங்கள் நம்ம அம்மாவை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்க, எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.